தென்காசி மதீனா நகர் மஸ்ஜிதுர் ரஹ்மான் ஜும்மா பள்ளிவாசலில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொழுகை நடந்தது. இமாம் அய்யூப் அலி பைஜி தொழுகை நடத்தி சிறப்பு சொற்பொழிவாற்றினார். ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
மஸ்ஜித் ரஹ்மான் ஜும்மா பள்ளிவாசல் சார்பிலே தென்காசியில் முசபியா நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் வைத்து ஈதுல் அல்ஹா பெருநாள் தொழுகை நடத்தப்பட்டது. இந்த பெருநாள் தொழுகையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு உலகெங்கிலும் வாழக்கூடிய அனைத்து மக்களும் சௌபாக்கியத்தோடு வாழ்வதற்காகவும் நல்வாழ்வுக்காகவும் அவர்களுக்காக நாங்கள் இங்கே பிரார்த்தனை செய்தோம். எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்தோம். உலக மக்கள் அனைவர்களும் நிம்மதியாக உடல்நலத்தோடு ஆரோக்கியத்தோடு அனைத்து மக்களும் வாழ்வதற்காக இந்த பெருநாள் தினத்திலே நாங்கள் இறைவனிடம் பிரார்த்திக்கின்றோம். பொதுவாகவே இந்திய திருநாடு என்பது வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட ஒரு திருநாடு. இந்த திருநாடு அதே போன்றே செயல்பட வேண்டும். அனைத்து மக்களுக்கும் சம உரிமை கிடைக்க வேண்டும் என்ற ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் இந்த நாட்டினுடைய சட்டம் அனைத்து மக்களுக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அனைவர்களுக்கும், அரசியல் கட்சி தலைவர்களுக்கு, அனைத்து மக்களுக்கும், அனைத்து மதத்தாருக்கும், அனைத்து சாதியினருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நல்வாழ்வு வாழ்வதற்காக எல்லாம் வல்ல இறைவனிடம் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். மஸ்ஜித் ரஹ்மான் ஜும்மா பள்ளிவாசல் சார்பிலே பெருநாள் வாழ்த்துக்களை உலகெங்கில் வாழக்கூடிய மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.